அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு எடுத்திருக்காரு, சுயசார்பு பாரதம். அதோட பிரதிபலிப்பா நம்ம பாரத தேசம் முழுக்க ஒவ்வொரு வீட்டிலும் சுதேசி, வீட்டுக்கு வீடு சுதேசி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒலிச்சிட்டு இருக்கு. ஆஹ் நினைச்சு பாருங்க, நம்ம இந்தியால இருக்கிற அத்தனை மக்களும் வந்து உள்நாட்டுல தயாரிக்கிற பொருட்களை மட்டும் பயன்படுத்துற ஒரு சூழ்நிலை வந்தா இந்த உலக நாடுகளே வியந்து பாக்குற அளவுக்கு, உலக நாட்டுல இருக்கிற அத்தனை நாடுகளுக்கும் வந்து தலைமைத்துவம் வாங்குற அளவுக்கு நம்மளுடைய பாரத தேசம் வலிமை பெற்ற பாரத தேசமா மாறி இருக்கும். அதற்காக ஒரு சின்ன உறுதிமொழியும் நம்ம எடுத்துப்போம். தாய்நாடு இந்தியாவிற்கு சேவை செய்யும் விதமாகவும் தாய்நாட்டின் மீதுள்ள மரியாதையின் காரணமாகவும் நான் கீழ்கண்ட உறுதிமொழிகளை ஏற்கிறேன். என் அன்றாட வாழ்வில் இந்திய தயாரிப்பு பொருட்களையே முதன்மையாக பயன்படுத்துவேன். அந்நிய பொருட்களுக்கு மாற்றாக உள்ளூர் பொருட்களையே தேர்வு செய்வேன். வீடு, பணியிடம் மற்றும் பொது இடங்களில் இந்திய பொருட்களுக்கே முக்கியத்துவம் அளிப்பேன். கிராமங்கள், விவசாயிகள், உள்ளூர் கைவினை கலைஞர்கள் ஆகியோர் ஆதரித்து உள்ளூர் தொழில்களை முன்னேற்றுவேன். இளைஞர்கள், சிற்றார்கள் சுதேசி பொருட்கள் ஏற்றுக்கொள்ளும்படி நான் அவர்களை ஊக்குவிப்பேன். அடுத்த தலைமுறையினருக்கு சுதேசியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பேன். எனது குடும்பத்திலும் சமூகத்திலும் நமது தாய்மொழி மற்றும் இந்திய மொழிகளில் மட்டுமே பேசுவேன். நான் சுற்றுப்புறம் சூழல் நலனின் அக்கறை கொண்டவனாகவும் சுதேசி மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை மட்டுமே உபயோகிப்பவனாகவும் நாட்டின் சுற்றுலா தலங்களுக்கு முன்னுரிமை அளிப்பேன். இந்த உறுதிமொழியோட நம்ம எல்லாரும் விக்சித் பாரத்தை நோக்கிய பயணத்துல வந்து ஆத்ம நிர்பர் பாரத்தை வந்து முன்னெடுப்போம். சுதேசி பொருட்களை மட்டுமே பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.